மகாராஜா வணக்கம்.
வணக்கம் தனக்கழகு.
ஆ ஆமா, திருவிழா.
இருந்தாலும் மாபெரும் மகாபாரத திருவிழா. இந்த திருவிழா எதற்காக?
ஆ வாழ வேண்டும்.
அனைவரும் நலமாக வாழ வேண்டும், நன்மைகள் எல்லாம் நிலைக்க வேண்டும், தீமைகள் எல்லாம் ஒழிய வேண்டும், அனைவருமே நலமாக வாழ வேண்டும் என்பதற்கான இந்த மாபெரும் மகாபாரத திருவிழா.
ஆம் ஆமாம், ஒழிய வேண்டும். ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா.
இப்பேற்பட்ட திருவிழாவிலே அடியேன் வேடமேற்று வந்திருக்கிறேனே, நான் யார்? இந்த விளக்கம் தெரிய வேண்டுமானால் ஆதி நாளையிலே இந்த சபைக்கு என்ன பேர்?
ஆ ஆதிநாளையில் தேவர் சபை, மக்கள் சபை, மாபெரும் மக்கள் சபை.
மத்தியிலே இப்போ ஆன்றோர்கள், சான்றோர்கள், மாணவ மாணவிகள், குரு பெரியோர்கள், எத்தனையோ கலாமேதைகள் நிறைந்திருக்கும் புனிதமான ஒரு தெய்வ சபை.
ஆ சான்றோர்கள், ஆமா, ஆ மேதைகள், சபை.
இவங்கெல்லாம் பேசக்கூடிய தெய்வங்கள், பார்க்கக்கூடிய தெய்வங்கள், ஆதரிக்கக்கூடிய தெய்வங்கள், அதர்மம் செய்தால் அடக்கக்கூடிய தெய்வங்கள், எல்லாருமே தெய்வங்கள் தான்.
ஆமாங்க. ஆ ஆமா, தெய்வங்கள், ஆ ஆமா.
இப்பேற்பட்ட இந்த தெய்வ சபைக்கு
ஆ ஆ
பிரியன் வணக்கம். நான் யார் என்ற விளக்கம்
சொல்லுங்கள் ஐயா.
அவனி ஐம்பத்தாறு நாடுகளிலே என் நாடு என்ன தெரியுமா?
நாடுகளிலும் ஆமாங்க ஆமாங்க வரக்கூடிய காசிமலா ராஜனுக்கு
காசி மாபுரி பட்டணம். அந்த பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய என் பேர் காசி மகாராஜன். மந்திரியாரே, இருந்தாலும் இந்த காசி மாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய காசி மகாராஜன் வருகிற போது, ஆனால் என்னுடைய சொல்லிலே பார்த்தாயா, என்னுடைய மகிமை என்ன?
மகாராஜா வருகிறார் என்றால் ஆமாங்க ஆமா ஆ ஆ ஆ சொல்லுங்கள் ஐயா, சொல்ல வேண்டும்.
வா. மந்திரியாரே, ஒன்பது நவரத்தின கற்களால் அலங்கரிக்கப்பட்ட இந்த ரத்தின மணிமகுடத்தை தாங்கி காசிமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய இந்த காசி மகாராஜன் வருகிற போது இந்நாட்டு மக்கள் எல்லாம் எனக்கு எப்படி மரியாதை?
மகாராஜா அலங்கரிக்கப்பட்ட தாங்கி ஆமாங்க. வரக்கூடிய ஆமா. போதி ஆ. சொல்லுங்கள் ஐயா.
ஆரங்கள் ஆடே. இந்த காசிமாபுரி பட்டணத்தை நான் தேடி வருகிற போது என் ரதத்தை விட்டு இந்த காசி மகாராஜன் இறங்கிய உடனே இந்நாட்டு மக்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்?
ஆமாங்க. போது ஆ. உடனே ஆ. என்ன? ஆ தம்பி
அடி மன்னனாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, கடவுளாக இருந்தாலும் சரி, ஆனால் ஒரு கல்லடிப்பட்டால் சிறிய கல் அந்த காயம் ஆறிவிடும், கண்ணடிப்பட்டால் ஆறாது.
ஆ சரி. ஆமாம். ஆ. ஆமாங்க. ஆறிவிடும். ஆறு ஆறு
அப்பேற்பட்ட குறை வரக்கூடாது என்பதற்காக ஆடவர்கள், யாரு பெண்கள், ஆண்கள் எல்லாம் இருபுறம் சூழ்ந்து கொண்டு கரங்களிலே ஆழங்களை ஏந்தி மன்னர் பெருமானே வருக, காசிமாபுரி பட்டணத்தின் அதிபதியே வருக, எங்களை காக்கும் கடவுளே வருக என்று வரவேற்பு கொடுத்து என்னுடைய சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கிற போது அங்க என்ன நடக்கணும்?
ஆமாம். ஏய். ஆமாங்க. ஏய். ஆமா. ஆ. ஆ. ஏந்தி வருக, ஆமாம். வருக, வருக. ஆ. ஆமாங்க. ஆ. போதி சொல்லணும்.
ஆனால் மந்திரியாரே, இந்த ராஜா காசி மகாராஜன் இந்த காசி மாபுரி பட்டணத்திலே என்னுடைய ராஜா குடுமேடையிலேயே அமர்ந்திருக்கிற போது இசையால் மயங்காத இதயம் உண்டோ?
ஆமா. ஏய். ஆமா. ஓவி உண்டோ?
ஏழு சுரங்களுக்குள் எத்தனையோ பாடல்.
ஆமா. ஆமா.
ஆனால் என்னென்ன?
ஆ. என்ன?
ஹார்மோனியம், மிருதங்கம், சிப்பிலா, சென்னமேளம், சண்டிகளா சென்னமேளம், நாதசுராதி, வீணை, எக்காளை.
ஆமாம். மிருதங்கம், சித்திலா, சென்னையில மேளம், ஆ சென்னை மேளம், ஆதசுராதி, வீணை, உங்க ஒக்காளை,
நான் நல்லா அடிக்க கூடாது.
அடிமாடியா ஏக்காளை, ஆமாம், தெங்கா, யாரு
எக்காளை, இடிமுரசு, தங்கா, தங்கா, சரி வேரிகை,
ஆ வேற அங்க கூட்டகிரி பாக்குங்க.
ஏ அதெல்லாம் இசைக்கருவிகள்.
ஓ ஆ ஆமாம்.
தூத்தாரி, தாரை, தப்பட்டை, பம்பை, உடு உடுக்கை என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு வகையான மேலதாளங்கள் முழங்கு அங்க இசை இன்ப வெள்ளத்திலே இந்த காசி மாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய காசி மகாராஜன் அமர்ந்திருக்கிற போது அங்க என்ன நடக்கணும்?
தப்பட்டை, பம்பை, புடுக்கை, உடுக்கை ஆ ஆமாம். ஆமாம். வரக்கூடிய ஆமாம். போதே சொல்லணும்.
வா.
வேதியோ நீதிநெறி வலுவாமல் நிற்க வேண்டும்.
நெஞ்சார உண்மைதனை பேச வேண்டும்.
ஆமாம்.
ஓதிமறை உயர்ந்தவர்களை நிற்க வேண்டும்.
ஆ
ஒப்பற்ற ஆசான் பேச்சை கேட்க வேண்டும். வாழ்ந்தவரை நிற்க வேண்டும் என்று சொல்லி விவேக சிந்தாமணி நூல் சொல்லுகிறார்.
ஆ ஆமாம்.
அத்தன்மைக்கு ஒப்பார் இந்த கோயில் மேடை அருகே வாழ்த்த வேண்டும்.
ஆ ஆமாம்.
அம்மன் பாஞ்சாலி அம்மனுடைய அருளை பெற வேண்டும் என்று சொல்லி அதே லிங்கேஸ்வரன் அண்ணார் அவர்கள் விழாவிலே கலந்து கொண்டு பணத்தை கொடுத்துள்ளார்.
ஆமாம். ஆ ஆமாம்.
லிங்கேஸ்வரன் அண்ணார் அவர்களும் முருகன் அண்ணார், சந்தோஷ் அண்ணார் அவர்கள் இல்லையா, ஆலயத்திற்காக இரண்டாயிரம் ரூபாயும் நமது நாடக கலைஞர்களுக்காக மூணாயிரம் ரூபாயை கொடுத்து ஐயாறுடைய குடும்பத்தினர்களுக்கு அதே இரண்டு இரண்டு சேர்ந்திருக்கக்கூடிய சுப்பிரமணிய ஐயார் மேலும் அதே நமது கம்பெனி மேனேஜராக இருந்து இரண்டு சேர்ந்திருக்கக்கூடிய வடிவேல் முன்னாள் தலைவர் வடிவேல் ஐயார் மேல் இருவர் மேல் பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாம். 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 ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆமாம்.
இருவரோ இந்த பொய்யுலகத்தை விட்டு மெய்யுலகம் அடைந்தவர் வைகுந்தப்பதை அடைய வேண்டும் என்று ஆண்டவனை ராதா ரமண கோவிந்தா.
ஆ
ஆனால் மந்திரியாரே, இப்படி இந்த மாதர்கள் எல்லாம் நாட்டியங்கள் ஆட இப்படி நான் இன்புற்றிருக்கிற போது படை, படை.
மகாராஜா. ஆ ஆடை.
ஆனால் மந்திரியாரே, என்னுடைய பார்த்தாயா, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை வீரர்கள், மல்யுத்த வீரர்கள், தட்சின்கள் என்று சொல்லக்கூடிய படை வீரர்கள் சூழ இந்த நாட்டை நான் பெருமையாக ஆண்டு வருகிறேன்.
மகாராஜா. ஆமாம். படை. ஆமாம். வீரர்கள். ஆமாம். ஆய். ஆமாங்க. வருகிற போது.
ஆனால் இருந்தாலும் மந்திரியாரே, இந்த நாட்டை நான் ஆண்டு வந்தாலும் ஆனா நான் யாரு, எப்பேற்பட்டவன் அது உனக்கு தெரியும்.
ஆமா. மகாராஜா. ஆ ஆ ஆமாங்க.
இருந்தாலும் என்னுடைய மனைவியார் யாரு?
ஆ ஆ உங்க ஒய்ஃபு.
ஆமா, என்ன பேரு?
ஆ ஐயோ, அது என் வாயே சொன்னேன்.
ஏ, நீ சொல்லணும், கேட்டா சொல்லணும். என்ன பேர்? ரத்னாவதி.
ஆமாங்க.
ஆனால் ரத்னாவதியை மணந்து
நான் சொல்லி போடுவேன் மகாராஜா. இருந்தாலும் உங்க வீட்டுக்காரி என்ன வாயை சொன்னா நல்லா இருக்குமா?
ஏ, அவ எவ்வளவு நல்லவன் வர வர தெரியும்.
ஐயோ, உங்க வீட்டுக்காரி பத்தி ஊருக்கே தெரியும்.
அந்த ரத்னாவதியை மணந்து பெருமையாக நான் எத்தனை பிள்ளைகளை பெற்றிருக்கிறேன்?
ஆமா. ஆ ஆமா.
மூன்று பெண் பிள்ளைகள்.
ஐயோ மாமா.
முதலே தெரியும், நீ அண்ணன்.
ஆ
என்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு நீ அண்ணா.
ஆமாங்க.
என்னுடைய பெண் பிள்ளைகள் பேர் என்ன?
ஆமா, ஒண்ணு ஒண்ணு ரம்பா.
அம்பா. டேய் ரம்பா இல்லடா, டேய் அம்பா.
ஆ ரம்பா.
ஒண்ணு அம்பா.
அம்பா, இரண்டாவது
அம்பா, அம்பாகி, அம்பிகை, அம்பிகை,
அம்பா, அம்பிகை,
அம்பா, அம்பிகை,
அம்பாலிகை.
அம்பிகை. வேண்டாம்.
அம்பா, அம்பிகை, அம்பாலிகை என்று சொல்லக்கூடிய மூன்று திருக்குமார்த்திகள் அலைமகள், கலைமகள், மலைமகள், மும்மூர்த்தி தேவர்கள், பிரம்மன், சிவன், விஷ்ணு மனைவிமார்களைப் போல என்னுடைய பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள்.
ஆமா. ஆ ஆமாம். ஆ கலைமகள், மலைமகள், ஆமா. ஆ ஆமா. கோடை. ஆமாங்க. ஆ ஆமா.
திருக்குமார்த்திகள் யாரு?
திருக்குமார்த்திகள்.
ஆமா.
ம்
அப்பேற்பட்ட அம்பா அம்பிகை பிறந்து, அம்பாலிகை பிறந்து நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ திறந்தேன். ஆமாம்.
இருந்தாலும் மந்திரியாரே, ஒரு சில கேள்விகள் கேட்கலாம் என்று நினைக்கிறேன்.
ஆ யா சொல்லுங்க, கேளுங்க ஐயா.
ஏன்னா ஒரு நாடுன்னா விசாரிக்கணும்.
ஆமாங்க.
வா.
ஆ
மாதம் மும்மாறி மழை பொழிந்து நீர்வளம் நிலவளம் பெருகி மக்கள் வளமெல்லாம் நலமாக இருக்கிறதா, குறைபாடு இருக்கிறதா?
ஆமாம். மகாராஜா, ஐயா விண்ணில் உள்ள
மந்திரியாரே, என்ன வார்த்தை?
மகாராஜா, விண்ணில் இருக்கக்கூடிய வருணதேவன் மண்ணில் மழை பொழிகிறார். நாடு மும்மாரி மழை பெய்கிறார். எந்த ஒரு குறையும் கிடையாது. நாடு மிகவும் சேமமாக இருக்கிறது.
இருந்தாலும் இன்னொரு வார்த்தை.
கேளுங்கள்.
அதாவது ஆலயங்கள் தோறும் செவ்வாலயம், சிவாலயம், விஷ்ணாலயம் என்று சொல்லக்கூடிய பகல் மூன்று, இரவு மூன்று, ஆறு கால பூஜைகள் நடந்து வருகிறதா, குறைபாடு இருக்கிறதா?
ஆ ஆமா. ஆ ஆ ஆ மூன்று. ஆ ஆ ஆலயத்தில் ஆறு கால
மந்திரியார்.
ஆலயத்தில் ஆறு வேளை பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது மகாராஜா.
சரி,
எந்த குறைபாடும் கிடையாது. ஆனால்
இறை வழிபாடு இல்லை என்றால் எவ்வுலகமும் நலமாக இருக்க முடியாது.
ஆமாங்க, முடியாது
கடவுள் இல்லை என்றால் யாரும் வாழ முடியாது.
முடியாது கிடையாது.
அந்த குறை கிடையாது.
ஆ ஆ
இருந்தாலும் இது ஒன்று இருந்தால் போதுமா? இந்த நாடும் வீடும் அனைவரும் நலமாக இருக்க வேண்டுமானால் எதிர்க்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும்?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு சிறிய உதாரணம் கேட்கலாமா?
ஆ
பிரியும் நாகனும் இந்த உலகம் அனைவரும் நலமாக இருக்க வேண்டுமானால் போராமை, பொய்த்தெரிப்பு, சண்டை, சச்சரவுகள் இல்லாமல் வாழ வேண்டும்.
வேண்டுமானால் ஆ ஆ
அதனாலே ஏன்னா கீரியை கண்டா நாகனுக்கு ஆகாது, நாகப்பாம்பை கண்டா கீரிக்கு ஆகாது.
ஆ ஆகாது.
ஆனால் காசி மகாராஜன் செய்யக்கூடிய ஆட்சியிலே ஒரே கிண்ணத்தில் பால் வைத்ததையான உண்மையாக பால் இருக்கிறதா குறைவில்லை.
ஆ ஐயா கிரீரியனாகமும் நீங்கள் சொன்னபடியாக கிரீரியும் நாகமும் ஒரே கிண்ணத்தில் முழுமையாக பால் அரிசி கொண்டு வருகிறது. எந்த குறைபாடும் கிடையாது.
சரி
யாரால ஆட்படாய் வாங்கியிருந்தால்
சரி விடு. இருந்தாலும் மந்திரியாரே, இறுதியாக முக்கியமான வார்த்தை, அனைவரும்
மகாராஜா கேளு. ஏ தம்பி, டேய் ஏய்
அனைவருமே நலமாக இருக்க வேண்டுமானால் இறுதியாக ஒரு வார்த்தை கேட்கலாமா?
ஆ சொல்லுங்கள் ஐயா, கேளுங்க கேளுங்க.
என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய தங்க தமிழ்நாடு இல்லையா, கற்பிலே சிறந்த கண்ணகி வாழ்ந்த நாடு.
இருந்தாலும் ஆ ஆமாங்க. ஏய் தம்பி டேய்.
அதனாலே தாலி தரித்த பின் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று கற்புடைய மாதர்கள் எல்லாம் கணவனே கண் கண்ட தெய்வம் என்று வணங்கி வருகிறார்களா?
ஆ ஆமாங்க. ஆ ஆமாம். ஆ ஐயா தலையே வேலி என்று
நம்ம ஆட்சியிலே குறைபாடு இருக்கிறதா?
மந்திரியாரே, என்ன வார்த்தை?
மகாராஜா, நமது காசி நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் கணவன் கட்டியிருக்கக்கூடிய தாலியே வேலி என்று தாய் குல மாதர்கள் அனைவரும் கணவனுக்கு பின் தூங்கி முன் எழுந்து கணவன் காலை தொட்டு வணங்கிவிட்டு தான் எந்த ஒரு ஆமா
மிக்க மகிழ்ச்சி. காசி மகாராஜன் காசி மாபுரி பட்டணத்தை ஆண்டு வருகிற போது யாருக்கும் எந்த குறையும் கிடையாது.
எக்குறையும் கிடையாது.
மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். இருந்தாலும் இந்த மன்னர் பெருமான் இறுதியாக ஒரு வார்த்தை கேட்கிறேன், தகுந்த பதில் அளிக்க வேண்டும்.
ஆ கேளுங்க.
மந்திரியாரே, என்னதான் இருந்தாலும் நம்மளை பற்றி நாமளே பேசிக் கொள்ளக்கூடாது.
ஆ
காசிமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய காசி மகாராஜன் செய்யக்கூடிய ஆட்சி எப்படி இருக்கிறது என்று உலக மக்கள் பேசுகிறார்கள்.
வரக்கூடிய ஆ மகாராஜா,
என்ன வார்த்தை?
ஏய் ஏய் நாடகம் பார்க்கறதுக்கு வந்தீங்களா? அவங்க அவங்க பேசுறதுக்கு வந்தீங்களா? எல்லாம் கூட்டு சேர்ந்து கறி குழம்பு போடுற மாதிரி பேசுறீங்க.
சரி, இவங்கெல்லாம் இப்ப எப்படி பேசுகிறார்கள்?
மகாராஜா, ஆ இப்ப அதான் உங்களே இப்ப உங்களைய பத்தி தான் அவங்க பேசினு இருக்கிறாங்க.
இப்ப இவங்க தான் பேசுறாங்க, என்னை பத்தி பேசுறாங்க. எப்படி பேசுகிறார்கள், என்னவென்று பேசுகிறார்கள்,
அவங்க அவங்க தனித்தனியா டிஸ்கஸ் பண்றாங்க.
என்னன்னு என்னவென்று அவங்க தான்.
அவரவர்கள் தனித்தனியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இதுதான் என்ன சொல்.
மகாராஜா, இந்த காசிமாபுரி பட்டணத்தை அதாவது நீதியோடு ஆண்டு வரக்கூடியவர் நீங்கள்.
ஆ சரி.
ஆனா இருந்தாலும் உங்களுக்கு கடைசி காலத்தில் உங்களுடைய ஈம காரியங்கள் செய்வதற்காக ஒரு ஆண் பிள்ளை இல்லையே.
ஆ ஆ பெண் பிள்ளை மூன்று பிறந்திருந்தோம்.
மூணு பிறந்தது பூரா போட்டு புளிங்களே,
ஆனா இந்த நாட்டை ஆள்வதற்கு நான் மடிந்த பிறகும் ஈமக்கடன் செய்த ஆண் பிள்ளை என்று என்னை இவ்வாறு பேசுகிறார்களா?
ஒரு ஆண் பாரு. ஆமாங்க, எல்லாருமே பேசுறாங்க.
ஐயோ,